Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நடிகரும் தவெக தலைவருமான விஜய் அவர்களை முதல்வராக அமர வைப்போம் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
முழுக்க முழுக்க முட்டாள்தனம்னு சொல்கிறேன் நான். ஒரு சினிமா ஆக்டர், அவருக்கு என்ன அனுபவம் இருக்குது? ஒரு அரசியல் அனுபவம் கிடையாது, ஒரு இதுவும் இல்லை. அப்புறம் எப்படி வந்து அவர் மக்களை எப்படி இது பண்ணுவார் அவர்? எனக்கு என்னமோ அது ஒரு கரெக்டான ஒரு இதுவாக தெரியல. அரசியலில் அவருக்கு நல்ல அனுபவம் வரணும், அதுக்கப்புறமா வந்தால் சரி. வந்த உடனே சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு சொன்னால் அது வந்து ரொம்ப ஓவர் ஆக்டிங்காக தான் தெரியுது எனக்கு.
அது நடக்காத காரியம். போதுமாமா ஒரே வார்த்தை.
எதனால அது நடக்கும்?
எதுனாலன்னு ஏமா எவ்வளவோ ஒரு அரசியல்வாதி பழத்து இப்போ இந்த மைக்கு பிடிக்கிறது இல்லையா, எடுத்த உடனே மைக்கு பிடிச்சிட்டியா? இல்லை இல்லை, இன்னொரு ஆள்கிட்ட கற்றுக்கிட்டு வச்சுக்கிட்டு எல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு ரசிகர்கள் இருப்பாங்க. அதுக்காக விஜயை குறை சொல்லலை. எத்தனை ஆண்டு காலமாக அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிற எல்லா கட்சிக்காரங்களும் இருக்காங்க. இவங்க இன்றைக்கி வந்துட்டு நான் முதலமைச்சர் ஆனால் அப்படி பண்ணுறங்கிறது எல்லாம் இருக்காது. அதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க. எல்லாருக்கும் அது வேணா கூட முதலமைச்சர் ஆகணும், எனக்கு ஒரு பத்தாயிரம் கோடி இருந்தால் ஆகணும்னு சொல்ல தான் செய்வேன். எனக்கு ரசிகர்கள் கூட்டம் கிடையாது, அவ்வளோதான்.
ஆனந்த் சொல்கிறாங்க. விஜய் வந்து இவ்வளோ நாளாக என்ன எதிர்க அரசியலுக்கு வரணுங்கிற எண்ணம் இருந்தது. மக்களுக்காக என்ன போய் என்ன செஞ்சுருக்காரு? அவர் என்ன பார்த்துருக்காரு? சும்மா இப்போ தான் இது பண்ணியிருக்காரு. இன்னும் மக்களை சந்திக்கலை, வந்து கிளைக்கழக செயலாளர் பொருளாளர் இதுன்னு எதுவும் சரியாக நியமிக்கலை. அவரோட வந்து இருபத்தாறு தேர்தல் அறிக்கை என்ன ஆகுதுங்கிறது தெரியல. அதெல்லாம் ரீச் ஆனால் தான் வந்துட்டு நம்ம என்ன அதுன்னு இது பண்ண முடியும். இல்லைன்னா இப்போதைக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனா புஸ்ஸி ஆனந்த்
இப்போதைக்கு திமுக அதிமுக, வேற எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் வாய்ப்பு இல்லை. ஆனால் விஜய் வந்து ஒன்று சொல்கிறாரு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இருந்தாலும் வந்துட்டு அவர் இதுக்கு முன்ன வந்து எவ்வளோ போராட்டங்கள், இதுக்கு முன்ன அவர் அரசியல் ஆரம்பித்த பிறகு ரெண்டு தேர்தல் நடந்து போச்சு. அவர் வந்து ஒரே இலக்கா வந்துட்டு நான் இருபத்தாறு தான் வருவேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் வருவேன்னு சொன்னாலும் அதுக்கு பிறகு எவ்வளவோ தமிழ்நாட்டில் பிரச்சனை, மத்திய கவர்மெண்ட்டில் பிரச்சனை இது. ஆனால் எந்த ஒரு இதுக்கும் இது இல்லை. இந்த வெள்ள நிவாரண நிதி என்னது, அவர் அதுக்கு வீட்டில் அழைச்சிக்கிட்டு போய் ஒரு முந்நூறு பேர்த்த கொடுத்தா அந்த முந்நூறு பேர் ஓட்டு போட்டால் சரியாக போகுங்களா? அதுதான் இது. அப்போ அவர் பொதுமக்களை சந்திக்கணும், பொதுமக்களை இது பண்ணணும், மக்களுக்கு என்னன்னு சொல்லணும். தேர்தல் அறிக்கையில் அப்படியே பார்த்தாலும் இப்போ மூணு கட்சி, விஜய் விஜய் ஒன்று, திமுக ஒன்று, அண்ணா திமுக ஒன்று. யார் தேர்தல் அறிக்கையில் மக்களுக்கு பலனாக என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் அரசியலுக்கு வரும்.
தமிழ்நாட்டில் பொறுத்தவரையும் எம்ஜிஆர் வந்தாங்க, கலைஞர் வந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு சினிமா கலாச்சாரத்தோட கலைத்துறையோட சேர்ந்தவங்க தான். அதுக்கப்புறம் விஜயகாந்த் வந்தார், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்தாங்க. இவங்கெல்லாம் ஜெயல விஜயகாந்த் வந்தப்போ கூட எதிர்கட்சி ஃபஸ்ட்டு ஒரு எம்எல்ஏ தான் ஜெயிக்க முடிஞ்சுது இந்த விழுப்புரம் சைடு. அதுக்கப்புறமா தான் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர். அப்போது என்னன்னு ஒரு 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 புதிய கருத்து, ஒரு புதிய விஷயங்கள் அப்படின்னு அவங்க என்ன சொல்லப்படுறாங்கன்னு கிடையாது. இன்னைக்கு இருக்கிற இவங்க அதை உறக்க சொல்லி ஏதாவது மாத்தணுமான்னு நினைக்கிறாங்க. அது வந்து அடிப்படை பிரச்சனைகளுக்கான கோரிக்கைகள் வந்து இல்லை.
வரவங்கெல்லாம் அப்படிதாங்க சொல்லுவாங்க, எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க. பட் ப்ராக்டிக்கலாக கிரவுண்ட் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்கு. அது வந்து அது சாத்தியம் இல்லை. அது இருக்காங்க, அது வந்து மாசு, அது வந்து கவர்ச்சி தான். அது அது வந்து அதை வந்து ஓட்டா வந்து ப- மாறும்னு சொல்ல முடியாது. நம்ம எல்லாம் வந்து பிலோ ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் ஏஜ் இருக்கிற கொ- சின்ன அஹ், வயசுல இருக்கிற பசங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம பார்க்குறோம் அந்த அவங்க இதில் ரேலிலாம் வரும்போது சாதாரண ஒரு விஷயத்துக்கெல்லாம் அவ்வளோ ஜனம் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? சாதாரண நேற்று ஒரு ஆ அந்த பூத் கமிட்டின்னு அது அது வந்து ரொம்ப இன்டர்னலாக நடக்க வேண்டியதை வந்து இன்னமும் பெரிய ரேலி பண்ணி அது ரொ- ரொம்ப இது பண்ணுறாங்க. அது ஓவர் ஆக்டிங் அதெல்லாம்.
அதே இளைஞர்கள் எல்லாருக்கும் தான் இருப்பாங்க.
இளைஞர்கள் எல்லாருமே அதான்
எனக்கு நாலு பசங்க இருந்தால் அவனும் இளைஞர் தான். இது நாற்பதாயிரம் நாலு லட்சம் நாலு கோடி அவ்வளோதான். அதில் நான் நீயே யோசிச்சு பாருமா, உனக்குள்ள அனுபவத்தில் யோசிச்சு பாரு, நடக்கும் எல்லாத்தையும் இருக்கும்.
மக்களுக்கு திமுக பேர்லையும் திமுக பேர்லையும் அண்ணா திமுக பேர்லையும் நம்பிக்கை இல்லைனால வேணாம்னு பண்றாங்க.
ரஜினி வாரம்னாரு, ரஜினி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒன்று நடிக்கிறோம்னாரு, முடியல. அதே மாதிரி சந்தர்ப்பம் இவருக்கு ஆசை இருக்கும், வரட்டும். இன்னும் நாள் இருக்குது, கொஞ்சம் அனுபவம் ஆனால் அது நடக்குமா நடக்காதுன்னு தெரியும்.
எல்லாம் நாளைக்கு விஜயும் அதான் சொல்லுவார். ஆனால் செய்கிறாரு இல்லையான்னு வந்த பிறகு தான் தெரியும். அதாவது தேர்தல் அறிக்கையில் மக்கள் சலுகை செய்கிறாங்களோ செய்யலைங்கிறது அது அடுத்த பிரச்சனை. இப்போ திமுக வந்திருக்கு, ஆனால் முக்க பாதி சலுகை வந்து மக்களுக்கு பயன்பட்டிருக்கு, புரியுதுங்களா? மற்ற எதிர்கட்சி அது இது எல்லாம் சொல்லுவாங்க, இது வரல அது வரல இது வரலன்னு. ஆனால் பாதி சலுகை முக்கால்வாசி சலுகை மக்களுக்கு பயன்பட்டிருக்கு. அதுதான் மக்கள்கிட்ட பிரச்சனையே, அதுதான் மக்கள்கிட்ட பிரச்சனை. அதாவது இப்போ அவர் அவரை பொறுத்தவரை எப்படி பெண்களோ ஆண்களோ ரசிகர் ரசிகருங்கிற முறையில் அவங்க வந்து சில ஓட்டுகள் இருக்கு இல்லைன்னு நான் சொல்லலை. இப்போ வந்து அவர் மாநாடு நடத்தினாரு, அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் வந்தாருங்கிறாங்க. வந்தவங்க வந்துட்டு எப்படின்னா அவர் ஒரு நடிகர். இப்போ நானே வந்துட்டு எந்த கட்சிங்கிறது வேற பிரச்சனை. விஜய் நாளைக்கு வந்தாலும் நான் ஓடி பார்க்க போவேன், புரியுதுங்களா? ஆனால் வந்த ஓட்டு அத்தனையும் நமக்கு தான் அப்படிங்கிறத சொல்ல முடியாது.
அதனால வந்துட்டு அவர் இன்னும் மக்களுக்கு வந்துட்டு என்ன செய்கிறாரு, ஏன் செய்கிறாரு, என்ன போராட்டம் பண்ணுறாரு, என்ன இது பண்ணுறாரு, அவர் ஒரு போராட்டம் பண்ணி அவர் சார்பில் வந்துட்டு இந்த விஜய் போராட்டம் பண்ணாரு, விஜய்னால இந்த இதை வந்துட்டு ஆளுங்கட்சி வந்துட்டு நிறைவேற்றுச்சு அப்படிங்கிறது ஒரு இது வரணும். அப்பதான் வந்துட்டு மக்கள்கிட்ட ஈடுபடும், இல்லைன்னா ஈடுபடாது.
உடனடியாக உட்காரத்துக்கான வாய்ப்பெல்லாம் அப்படி வந்து சொல்ல எனக்கு அப்படி ஐடியா இல்லை. அப்படி உடனடியாக வர முடியாது. ஸ்ட்ரெயிட்டாக பைபாஸில் வந்து உடனடியாக வந்து இந்த வர எலெக்ஷனில் விஜய் முதலமைச்சராக வந்து வரலாம் வந்து அப்படி வர முடியாது. நான் தமிழ் வந்து தமிழ்நாடு வந்து ஒரு ஒரு நீண்ட பாரம்பரியம் இது. மக்கள் வந்து பார்க்குறாங்களா, கவனிக்கிறாங்களா, எல்லாமே மக்கள் வாட்ச் பண்ணி தான் இருக்காங்க. எத்தனை இடத்துல வந்து ஏக்தம் அப்படி அடிக்க முடியாது. அதனால வந்து அப்படி வர முடியாது. சில தொகுதிகள் வரலாம், அது வா அதான் ரசிகர்கள் வரலாம், வாக்கா மாறலாம். ஆனால் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே வந்து அவங்க ஜெயிச்சு இல்லை பெரும்பான்மை ஜெயிச்சு சீட்டு முதலமைச்சராக உட்காருவாங்கலாம் வா பாசிபிலிட்டி இல்லை. ரசிகராக இருக்கிறது வந்து இருக்கிறாங்க, அது மறுக்க முடியாது. ரசிகர்களாக வந்து நாளைக்கு அவருக்கு இந்த தேர்தலையே எல்லாமே வாக்கா மாறி அப்படியே ஃபுல் ஃப்ளெஜில் வரன்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அப்படி வராது.
இப்போ உள்ள சூழ்நிலைக்கு திமுக தான். இப்போ உள்ள சூழ்நிலைக்கு திமுக. அதிமுக வந்து ஜெயிக்கிறது கூட வாய்ப்பெல்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவங்க வந்து நமக்கு மதவாத கட்சியோடு இருக்காங்கங்கிறது தமிழ்நா நான் சொல்கிறேன், எனக்கு எப்படி வேணா இதாகலாம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது வந்து ரொம்ப நமக்கு எதிர்ப்பு மாதிரி. எந்த ஒரு நிவாரண நிதி, எந்த ஒரு இது எதுவுமே தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனாலேயே வந்து மக்கள் இது அது அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி நல்லவர் தான். போன ட்ரிப்பு வந்தப்ப நல்லா தான் செஞ்சார். ஆனால் கூட்டணி அங்கே வச்சதுனால தான் அவருக்கு ஃபெயிலர். கூட்டணி வைக்கலன்னு வச்சுங்க அவர் இது. ஆனால் மக்களுக்கு அவரும் செஞ்சார், இல்லைன்னா நம்ம குறை குறை பேச முடியாது. ஆனால் இருந்தாலும் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு அப்படி. ஆனால் இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, கால சூழ்நிலை எப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
டெஃபினட்டாக வந்து ஸ்டாலின் தான். ஏன்னா வேற வழி இல்லை. நான் வந்து ஸ்டாலினுக்கு சப்போர்ட்டுன்னு கிடையாது, திமுகவுக்கும் சப்போர்ட்டுன்னு கிடையாது. பட்டு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் சென்ட்ரலில் இருக்கிற இந்த இது ரொம்ப மோசமான ஒரு போக்கில் தான் போயிட்டுருக்கு. ஜனநாயகத்துக்கு விரோதமாக போயிட்டுருக்காங்க. அதனால் வந்து அவங்கள எதுக்கு எதிர்க்க வேண்டிய ஒரே ஒரு ஆயுதம் இவங்க தான். அவங்க அவங்களால சப்போர்ட் பண்ணி தான் தீரணும். வேற வேற there is no other way. அது அவங்க அவங்க அவருடைய விருப்பம், அவருடைய ஆசை. அது நம்ம தப்பு சொல்ல முடியாது. யார் வேணால் வரலாம், இது டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, யார் வேணால் வரலாம். பட் அது சாத்தியம் இல்லைன்னு என்ன என்னுடைய ஐடியா.